Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா, ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 494 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Training officer, assistant engineer, scientist B, assistant controller of mines, specialist grade 3, assistant professor, assistant production manager, printing and publicity, research officer, translator, drugs inspector, public health specialist grade 3, junior technical officer, junior research officer, legal officer grade 1, operations officer, scientific officer, civil hydrographic officer and data processing assistant posting அப்படின்னு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே குறிப்பிட்ட போஸ்டிங்கு குவாலிஃபிகேஷன், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன முடிச்சிருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, டிப்ளமோ, பி.இ., பி.டெக், மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைனில் எக்ஸாம் வைக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி யூபிஎஸ்சியில் already one time user ID password வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு டைரெக்டாக விண்ணப்பிக்கலாம். இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி ஃபஸ்ட்டு யூபிஎஸ்சிக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சு இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்தவங்கள தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பெண்கள், எஸ்டி, எஸ்சி, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது 25 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி